காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது 8 திசைகளையும் கட்டி ஆளக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திர முறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மந்திர பதிவுகளும் மாந்திரிக பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னாக்க எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு மந்திரம். தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒருவருக்கு ஒரு நபருக்கு அவர் எந்த வேலை செய்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த மந்திரம் தேவைப்படும். குறிப்பாக சொல்ல போனால் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மந்திரம் இன்னும் பிரபலமாக வேலை செய்யும். நாம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாம் பேசுவாங்க. என்ன பேசுவாங்கனாக்கா, நமக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க யாராவது நல்லா இருந்தாங்க, அவங்களுக்கு பேரும் புகழ் இருந்துச்சு அப்படின்னாக்க அவங்கள பார்த்து நம்மளுடைய பெரியவங்க சொல்லுவாங்க, அவனை பாரு, அவன் எப்படி வாழ்றான் பாரு, எட்டி திசையும் கட்டி ஆளக்கூடிய ஒரு ராஜாவா வாழ்றான் பாரு, அவனுக்கு எங்க போனாலும் பேரும் புகழுமா இருக்கு, அதே மாதிரி நீயும் வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்க, இந்த மந்திர முறையை நம்ம பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நமக்கு எங்க போனாலும் செல்வாக்கு பேரு புகழுமா நமக்கு இருக்கும். அப்போ நாம இந்த மந்திர முறையை பயன்படுத்தி வரும் பொழுது நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில போட்டிகள் இருக்கும். இந்த போட்டிகளால அவங்களுடைய தொழிலை டெவலப் பண்ண முடியாம போயிடும், பெருசு பண்ண முடியாது, இருக்கிற தொழில் அப்படியே தான் இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிங்க. இந்த அரசியல் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு சிலர் மட்டுமே மேல மேல போயிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இருக்கிற இடத்துல இருப்பாங்க. ஒரு சில பேரு எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தடம் தெரியாமல் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நாங்க கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்க 8 திசையும் ஆளக்கூடிய ஒரு ராஜாவாக நீங்க வாழலாம். குறிப்பாக அரசியல்வாதிகள் இந்த மந்திரத்தை தினந்தோறும் பயன்படுத்தி வர்றது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதே போல தொழில் செய்யக்கூடியவங்களும் இதை நடத்தி வந்தீங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்க இந்த மந்திர முறையை பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னாக்க நடத்தக்கூடிய தொழில்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு பேர் இருக்கும், உங்களுடைய புகழ் இருக்கும். அந்த நிறுவனத்தினுடைய ஒரு நிறுவனம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னாக்கா அந்த நிறுவனத்துக்கு பேரும் புகழும் ஏற்படும். அப்போ நீங்க தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி வரும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இப்போ இந்த நம்ம மந்திரம் என்ன மந்திரம்னு பார்க்கலாம். இந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பயன்படும், எல்லாரும் செய்யலாம். ஆனா செய்யக்கூடிய முறைகள் தினமும் சொல்லணும். ஏதாவது காரணங்கள்னால நமக்கு விட்டு போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பயன்படுத்துறவர் அவங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியாத ஒரு தடங்கள் ஏற்படும். அந்த தடங்கள் ஏற்பட்டாலும் இரவு படுக்கும் போதாவது இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்திடணும். இந்த மந்திரத்தை ஒரு முறை பிரயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்க நாம இந்த மந்திர பிரயோகம் பண்றதை விடவே கூடாது. எப்பயாவது நம்ம சும்மா போகும்போது கூட, நம்ம வண்டியில டிராவல் பண்ணும்போது கூட ஏதாவது ஒரு நேரத்துல இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிடணும். அப்படி சொன்னால் மட்டுமே தான் நமக்கு அதுக்குண்டான வீரியங்கள் கிடைக்கும். நிறுத்திட்டோம் அப்படின்னாக்க வீரியம் குறைய ஆரம்பிச்சிரும். என்ன காரணம் அப்படின்னாக்க இந்த மந்திரம் சொல்ல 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 உங்களுடைய புகழ் பெருகிக்கிட்டே இருக்கும், உங்களுடைய தொழில் வளர்ந்துகிட்டே இருக்கும், உங்களுடைய வளர்ச்சி பிரமிக்க மிக்க, அது எப்படி சொல்ல, பார்க்கறதுக்கு ஒரு பிரமிப்பா இருக்கும் உங்களுடைய வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மந்திரத்தை என்னன்னு பார்க்கலாம். ஓம் ஷிங்க் ஷிங்க் சிவ சிவ அங்க் அங்க் கிளியும் வசி வசி ஸ்வாக. இதுதான் இதோட மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப எளிமையான மந்திரம், எல்லாருக்கும் ஞாபகம் வச்சக்கூடிய ஒரு மந்திரம், எளிமையா சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். அதனால இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்துங்க, யாரும் தவற விட்டுறாதீங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம், எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய எல்லா தொழிலையும் நீங்க ராஜாவா இருக்கலாம். எந்த தொழில் பண்ணாலும் நீங்க அதுல பேரும் புகழுமா தான் வாழ்வீங்களே தவிர கம்மியாக மாட்டீங்க. இந்த மந்திரம் ஒரு 48 நாளைக்கு மட்டும் நீங்க பூஜை முறையோடு செய்யணும். உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு உங்க வீட்டுல தினமும் அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு 48 நாளைக்கு மட்டும் பூஜை முறை பயன்படுத்தணும். அதாவது பத்தி சூடு சாம்பிராணி ஏதாவது ஒரு நைவேத்தியம் கொடுத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லணும். நீங்க அமர்ந்து கொள்ளக்கூடிய திசையும் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசையை பார்த்து நீங்க அமர்ந்து கொள்ளணும். உட்காரக்கூடிய ஆசன பலகையை பார்த்தீங்கன்னா மா பலகையில நீங்க அமர்ந்துக்கணும். அமர்ந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்க ஒரு 48 நாள் சொன்னாலே போதும். 48 நாள் தினமும் ஒரு 108 முறை சொன்னீங்கன்னாவே இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாயிடும். அதற்கு பிறகு நீங்க எப்பனாலும் சொல்லிக்கலாம். தூங்கி எழுந்திருச்சு நீங்க எப்போதும் போல நீங்க வெளியே போகும்போது நீங்க சாமியை கும்பிட்டு போறீங்க அப்படின்னாக்க நீங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்தி விட்டு நீங்க போனீங்கன்னாக்க கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அதே மாதிரி ஐயா எனக்கு இன்னைக்கு நான் என்னால மந்திரம் சொல்ல முடியல, எனக்கு நான் பூஜை பண்ண முடியலங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நீங்க தினமும் பூஜை ரூம் போய் தான் நீங்க சாமி கும்பிடலாம் கிடையாது. நீங்க எப்போனாலும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்திட்டாலே போதும், அந்த ஒரு எனர்ஜியானது வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் யூஸ் பண்றோம், அந்த மொபைல் பார்த்தீங்கன்னா சார்ஜ் இறங்கும்போது நம்ம சார்ஜ் போறோம் அல்லவா, அதே போலதான் நம்ம இந்த மந்திரத்தை தினமும் சொல்லும்போது நமக்கு தினமும் பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன் நமக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு முறையை பயன்படுத்துங்க, எல்லா விதமான நன்மைகளும் அடையலாம். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த மந்திரம் தான் 8 திசையும் கட்டியாளக்கூடிய சக்தி வந்து ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு மந்திரம். கண்டிப்பாக பயன்படுத்துங்க, மிஸ் பண்ண வேண்டாம். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.